தலைவர் vijay அவர்களின் தொண்டர்களாக மாறி வரும் அஜித் ரசிகர்கள். தலைவர் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியிருப்பது இளைஞர்களிடையே அரசியல் மீது ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. இளைஞர்கள் தற்போது அரசியலை உற்று நோக்க தொடங்கியுள்ளனர். குடும்ப ஆட்சி நடத்தும் திமுகவின் மீது அதிருப்தியில் இருந்த மக்கள் திமுகவிற்கு வலுவான ஒரு போட்டியாளரை எதிர்நோக்கி காத்திருந்தனர். சரியான நேரத்தில் தலைவர் vijay அவர்கள் திமுகவை நேரடியாக எதிர்த்து தன் அரசியலை தொடங்கியுள்ளார். இதனால் அவருக்கு இளைஞர்களின் பேராதரவு கிடைத்துள்ளது. தமிழ் சினிமாவிலேயே அதிக ரசிகர் பட்டாளத்தை கொண்டவர்தான் தலைவர் vijay. இன்று அவரது ரசிகர்கள் அனைவருமே தொண்டர்களாக மாறி அவருக்கு ஆதரவு கொடுத்து வருகின்றனர். அவரது ரசிகர்கள் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த இளைஞர்கள் படையே தலைவர் விஜய்க்கு தான் ஆதரவு கொடுத்து வருகின்றனர். குறிப்பாக அஜித் ரசிகர்களும் தலைவர் விஜய்க்கு தான் அதிகமாக ஆதரவு கொடுத்து வருகின்றனர். சினிமா துறையில் அஜித் ரசிகர்களுக்கும் vijay ரசிகர்களுக்கும் போட்டி நிலவி வந்தாலும் சமூக வலைதளங்களின் வழியே மாறி மாறி சண்டைகள் போட்டுக் கொண்டாலும் தமிழ்நாடு என்று வரும்போது அனைவரும் ஒன்றாக இணைந்து நல்ல தலைவரை, அதாவது மக்கள் நலனில் அக்கறை கொண்ட ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற ஒரே முடிவில் உள்ளனர். தலைவர் விஜயை முதலமைச்சராக்குவதில் முழு முயற்சியிலும் ஈடுபட்டு வருகின்றனர்.